மார்த்தாண்டா, பிறந்ததுல இருந்து உனக்கு குறையே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக உன் காலு தரையில படாம வளர்த்துட்டோம். உன் கண்ணுல கண்ணீரே வரக்கூடாதுங்கிறதுக்காக அடக்கமான பொண்ணா பார்த்துட்டோம். இதெல்லாம் உனக்கு துரோகமா தெரியுதாடா கண்ணா? அதனாலதான் எங்களை விட்டு பிரிஞ்சு போக துணிஞ்சிட்டியா?
ஆமா, உங்களை விட்டு ஓடி போகணும்னு நான் நினைச்சேன். என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை தேடி பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஏமா இத்தனை வருஷமா அப்பா உன்னோட சந்தோஷமா இருக்காருன்னா நீ அவர் மனசுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்ட. அதே மாதிரி என் மனசுக்கு ஏத்த மாதிரி நான் ஒரு பொண்ணு பார்க்க கூடாதா என்ன? அடக்கமான பொண்ணு அடக்கமான பொண்ணுன்னு சொல்லி புடிச்சு வச்ச களிமண்ணை எப்படிமா நான் கல்யாணம் பண்ண? என்னதான் உலகம் தெரியாம வளர்த்துட்டீங்க, வரவளாவது நாளும் தெரிஞ்சவளா இருக்கணும்னு ஆசைப்படுறதுல என்னம்மா தப்பு?
பெத்தவங்க சொல்றதுக்காக கட்டிக்கிட்டு காலம்பூரா கஷ்டப்படுறத விட உன் மனசுக்கு பிடிச்சவளை கட்டிக்கிட்டு நீ ஒரு நாளாவது சந்தோஷமா இருந்தீன்னா அதுவே எங்களுக்கு போதும்பா. நான் 10 மாசம் சுமந்தேங்கிறதுக்காக உன்னை கஷ்டத்தை சுமக்க சொல்லல. நீ போயிட்டு வாப்பா.
போ.
Right right. ஐயோ சின்னராசா, சின்னராசா, கும்பிடுறங்க
வணக்கம் சின்னராசா.
என்னையா அது?
கும்பிடுறங்க.
சரி, ரயில் அடிக்க ஒரு டிக்கெட் கொடு, என்கிட்ட பணம் இல்ல, இதை வச்சுக்க.
ஐயோ வேணாங்க, உங்களுக்கு எல்லாம் டிக்கெட் கிடையாதுங்க. உங்ககிட்ட காசு வாங்கிட்டு டிக்கெட் தந்தேன்னு ராசாவுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த டிக்கெட்டை கிழிக்கிற மாதிரி என்ன கிழிச்சு போடுவாருங்க.
சரி டிரைவர் வண்டி எடு.
சரிங்க சின்னராசா.
யோ நின்னுட்டா ஓட்ட போற.
பரவாயில்லைங்க, நான் இப்படியே நிக்கிறேங்க.
யோ எதிர்த்தாப்புல யாராவது வந்தா
வண்டி ஏறி சாகட்டுங்க. சின்னராசா நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
எனக்கு இதுதான் பிடிக்காது. ஏந்திரியா.
அப்பா ஐயோ ராசா ராசா.
என்ன ராஜா?
வெளி உலகத்தை பார்க்கணும், வெளி உலகத்தை பார்க்கணும்னு நீ சொன்ன போதெல்லாம் நான் விளையாட்டுன்னு நினைச்சேன். எப்ப அப்பா அம்மாவை உதறி தள்ளிட்டு நீ வெளியே கிளம்பிட்டியோ, இனிமே உன்னை தடுத்தும் பிரயோஜனம் இல்லை. நீ நினைச்ச மாதிரி வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் 40 நாள்ல நீ திரும்பி வந்துடணும்.
தினம் தினம் சாப்பிட்டாச்சுன்னு கடுதாசி எழுதி புறாகாலில் கட்டி அனுப்பு. 40 நாளைக்கு வேண்டிய துணிமணி எல்லாம் பொட்டியில் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். பத்தலைன்னா அடுத்த பஸ்ல அனுப்பிச்சு வைக்கிறேன். உன்னை காலையில எழுப்புறதுக்கு, பாத்ரூம் போக வைக்கிறதுக்கு, சாப்பிட வைக்கிறதுக்கு 20 பேர் அனுப்பிச்சிருக்கேன். பத்தலைன்னா அடுத்த பஸ்ல அனுப்பிச்சு வைக்கிறேன். பல்லு விளக்கலைனாலும் பரவாயில்ல, குளிக்கலைனாலும் பரவாயில்ல, சாப்பாடு முக்கியம். சாப்பாட்டுக்காக 10 லட்சம் தனியா அனுப்பிச்சு வைக்கிறேன். உன் பாதுகாப்புக்கு செங்கோடனையே அனுப்பி வைக்கிறேன்.
நான் எங்கேயும் போல, இங்கே இருந்துடுறேன்.
அப்போ நாளைக்கே உனக்கு கல்யாணம்.
இல்ல இல்ல, நான் இப்பவே போறேன். Right right.
டிரைவரை பார்த்து வந்துடுறேன். நீ தான் டிரைவரா?
ஆமாங்க.
உனக்கு ஒழுங்கா கண்ணு தெரியுமா?
தெரியுங்க.
இது எத்தனை?
ஒண்ணுங்க.
இது எத்தனை?
மூணுங்க.
ஒழுங்கா என் பையன் மார்த்தாண்டனை கொண்டு போய் சேர்த்துறணும்.
கவலைப்படாதீங்க எசமா, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இல்லைங்க எசமா, அலுங்காம குலுங்காம கொண்டு போய் சேர்த்துறேங்க.
கொண்டு போய் கவுத்துறேங்கிறியா? எனக்கு ஒரு ஆசை, யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டியே?
ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க. இந்த ரயில் பெட்டிக்கு நீங்க தான் முதலாளியா?
ஐயா
நான் தான். அடாடாடாடாடா, ஓடுற வண்டியை நிக்க வைக்கிறதும் நிக்கிற வண்டியை ஓட வைக்கிறதும் மக்களுக்காக என்னென்ன சேவை எல்லாம் செய்யறாரு. டேய், ஒரு 2 கட்டு கொடு, இன்னும் 2 ரயில் பெட்டி வாங்கி விடட்டுமே.
இந்தாங்கய்யா, இந்த மாதிரி 5-6 ரயில் பெட்டி வாங்கி விடுங்க. போங்க, சந்தோஷமா இருங்க, போங்க.
நீங்க தாங்க முதலாளி.
சந்தோஷம் சந்தோஷம்.
டாக்ஸி டாக்ஸி நீங்க எல்லாம் வீட்டுக்கு போகணும்ல?
அப்படின்னா என்னப்பா? ஆமா.
அதுக்கு வண்டி வேணும்ல? பிளஷருங்க, பிளஷரு.
ஆமா ஆமா, வேணும் வேணும்.
எப்பா ஒரு 4-5 வண்டி வேணும்பா.
இருக்குங்க.
ஏத்துடா எல்லாத்தையும்.
முன்சாமி, ஆறுமுகம்.
ஏய் ஏய் நில்லு நில்லு. டேய், நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
டக்குன்னு சொன்னேன்னா டக்குன்னு நெஞ்சில வச்சுப்பேன்ப்பா.
நாம பணக்காரங்கன்னு இந்த ஊர்ல யாருக்கும் தெரியக்கூடாது.
நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேனே.
பாரு பாரு, இவங்களை பார்த்தா எந்த மடப்பயலும் நாம பணக்காரன்னு தெரிஞ்சுக்குவான். நான் போட்டிருக்க திட்டத்துக்கு இவங்க யாரும் இருக்க கூடாது.
ச்சே, இத முதல்ல சொல்லியிருந்தா இவனுங்களை ரயில்ல இருந்து கீழே தள்ளிப்பேன்ல.
ஒன்ன நினைக்காம போயிட்டேன்டா. பாரு, அவ அவ கையில பணத்தை கொடுத்து எங்க வேணாலும் அனுப்பிச்சு ஊர் பக்கம் தலைகளை காட்டிடக்கூடாது. 39வது நாள் இங்க வர சொல்லு, நாம இங்க இருந்து போயிடுவோம்.
ஆலோசனை சொல்றதுக்கு நான் வேணும்ல.
எடுபடிக்கு ஆளு தேவை. அது என்ன பிளஸ் இருக்கு? Taxi taxi.
39 நாள் நீ விடுமுறை கொடுப்பேன்னு தெரிஞ்சிருந்தா அவன் பொண்டாட்டிய கூட்டு வந்திருக்கலாமே அழுகுறானுங்க.
காசு கொடுத்தா பட்டணத்துல எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கிடைக்கும். எங்க போகணும்னு சொல்லு சார்.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுட்டு போ. நல்ல வசதியான இடத்துக்கு போப்பா.
வேண்டாங்க, எங்க ஏழைங்க அதிகமா இருக்காங்களோ அங்க போங்க.
ஏன் ஏழைங்க முகத்துல இறைவனை தேட போறியா?
டேய், அப்படிலாம் சொல்லாத. ஏழைங்க இருக்கிற இடத்துலதான் நல்லுள்ளங்கள் இருப்பாங்க. அங்க ஒரு நல்ல இதயத்தை தேட போறேன்.
இதயத்தை தேட போறியா? அப்ப நம்ம ஊர் சுத்தி பார்க்க வந்தது?
நம்ம ஊர் சுத்தி பார்க்க வரல, பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
My dear Marthanda, பட்டணம் போராண்டா. My dear Marthanda, பட்டணம் போராண்டா. My dear Marthanda, பட்டணம் போராண்டா. My dear Marthanda, பட்டணம் போராண்டா.
அருமையான இடம்.
மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா.
ஒரு கட்டு சேர்த்து கொடு.
ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா?
1000 ரூபா. என்னது இது? 37 பக்கத்துல 2 சைப்பர் போட்டிருக்கு.
3700 ரூபா. இது கூட தெரியல உனக்கு?
டேய், 4 கட்டை சேர்த்து கொடுத்துடுறா.
அப்புறம் அந்த பொட்டி எல்லாம்.
டேய், பொட்டியெல்லாம் இங்கே இருக்கட்டும், வீடு போய் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வா போலாம்.
சரி
வணக்கம்.
வணக்கங்க.
என்ன வணக்கம்.
ஏப்பா அடுத்தவங்க பொருளுக்கு ஏப்பா இப்படி ஆசைப்படுறீங்க?
37 ரூபாய்க்கு 3700 ரூபா வாங்கினியா? அது ஆசை இல்லையா? இதுதான் ஆசையா? போயா வேலையை பார்த்துட்டு.
அரண்மனை வாசத்துல இருந்துட்டு இது ரொம்ப மாறுதலா இருக்குல்ல. இனிமே நான் இங்க இருந்து போற மாதிரி இல்ல.
இந்தா டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்க. இந்த பட்டணத்து வாசம் பிடிக்குதுன்னு சொல்ற முதல் ஆளே நீதான்ப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், நாம எல்லார் கண்ணுக்கும் ஏழையாத்தான் தெரியணும்.
சரி,
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போட்டிருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க?
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியா பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? ரொம்ப குழப்பறான். நம்ம தொழில் இது இல்லப்பா, திரும்பி பார். மணி நடமாடும் சலவை நிலையம். இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டை போட்டுருங்க.
ஐடியா மணின, இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு
வீடு காட்டுறேன் அதுக்கு.
ஏய், ஒரு கட்டு கொடு.
வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
யோ, வீடு கட்டு இல்லையா? கட்டுனா 1000 ரூபாய்.
இது எனக்கு சிம்பிள். போத போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க, நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
50,000 சொல்லாமா? அப்ப 10,000 சொல்லு.
10,000 ஏக்கர், அவ்வளவுதான்.
என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. 10,000 ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க,
இதை வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்களா?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன பிச்சையா காட்டுறாங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா. வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா? என்னாச்சு? என்ன என்ன
இது போக மாட்டேங்குதே. அந்த தாவாங்குட்டில ஒரு வண்டி உட்கார்ந்துருக்கு.
அது தாடிங்க.
என்னது தாடியா? ஏயா, அதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? அதுல என்ன அவனுக்கு பிச்சைக்காரத்தானா?
மார்த்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடி வண்டாத.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகையை பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம்.
இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு, நீ பேசாம. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்காரர்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கா கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பூ போடுற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்க.
மணினே, எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது.
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு 5 கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி 5 கட்டு.
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மிதான் இருந்தாலும் 2 பேரும் நெருங்கி பழகிட்டீங்க. நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் 3 மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி, என்ன?
பத்துமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். பத்துமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்காதடா வர்றேன்.
ஏய் செங்கோடா, விடிஞ்சதும் காலையில முதல் வேலையா நாங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். நான் அப்பா புறா தூது அனுப்பிச்சிட்டேன்.
ஏய் பாவீங்களா, அது எங்களோடதுடா, கரெக்டுங்கடா.
நல்ல தொப்பி இருக்கு, வாங்கிக்கிறியா? வேலுக்கு நல்ல சுகமா இருக்கும்.
ஏண்டா எங்க குள்ளா போட்டுட்டு எங்களுக்கே விக்கிறீங்களா? இந்த பார், அதெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சிரு, நல்லா இல்ல. மார்த்தாண்டா, அங்க பாரு மார்த்தாண்டா அவங்கள. ஏய் திருடங்களா.
நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்கோமே, அவங்களும் போட்டு அனுபவிக்கட்டும். பாவம், அவங்க முகத்துல பாரு சந்தோஷத்தை.
ஓஹோ ஹோ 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 உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏ மச்சான், காலையில 3 மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறந்தது போல இருக்கு. சேட்டு சிலுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
மூடுறா வாய, விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சதுன்னு பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த வாத்து என்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏன்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்து விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தா தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே
ஓ வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான். வீடாது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு மகமூடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்,
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த கிண்டல் தானே.
அப்ப தலைதான் முக்கியமா?
நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓஹோ, என்ன புரிஞ்சிருச்சா?
இல்ல.
நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் ஆளுக்கு தானே துவைக்க சொன்ன நாய அடிச்சு துவை, தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு போடுவோம், மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா மணினே, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லையா உனக்கு?
டேய் என்ன சலிச்சுக்கிற? என் பொழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு. டேய் இங்க என்ன பாக்குற? பார்த்தா கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன். மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 இடத்துல 4-5 பொண்ணுங்க இருக்குது. அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா?
போயா.
டேய் வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்டம். முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேனே.
இருங்க இருங்க, என்னப்பா இப்படியேவா போறீங்க?
என்ன
அவ்வளவுதான், பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடன அலைங்க
அப்படிங்கிறீங்க?
அப்படியே.
மறுவாழ்வை பத்தி மேடையில பேசுறாங்களே தவிர யாரும் துணிஞ்சு வர்றதில்ல. நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks. இங்க இருக்கிற பொண்ணுங்களே இந்த பொண்ணுதான் அமைதியான பொண்ணு. கட்டின புருஷன் முதலேற அன்னைக்கே கொடுமை பண்ண ஆரம்பிச்சுட்டான். சினிமாவை கூட்டிட்டு போறதில்ல, புடவை வாங்கி கொடுக்கறதில்ல. எந்த பொண்ணுதான் பொறுத்துக்குவா? பாவம், கஷ்டம் தாங்காம கல்யாணம் ஆன 3ஆம் நாளே புருஷனை அறிவாளால ஒரே வெட்டு. இப்ப சொல்லுங்க சார், இந்த பொண்ணு பண்ணது தப்பா?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பிறந்தோம், ஒரே மாதிரி தான் வளர்ந்தோம், ஒரே ஆளை கல்யாணம் பண்ணிக்குவோம், அந்த ஆளோட படுத்து தூங்குவோம்.